எம்ஜிஆர் அவர்கள் வந்து ராமாவரம் தோட்டத்தில் இருக்கும்போது ஒரு அஞ்சு வயசு பையனை வந்து தோளில் உட்கார வச்சுட்டு ஒரு அப்பா தினசரி நிற்கிறாரு. அவர் கார்ல போகும்பொழுதெல்லாம் எம்ஜிஆர் அந்த பையனை பார்க்குறாரு, அப்பாவை பார்க்குறாரு. மூணு நாள் தொடர்ந்து நிற்கிறாங்க. மூணாவது நாள் ஒரு அஞ்சு வயசு பையனை வச்சுட்டு இவங்க நிற்கிறாங்களே எதுக்குடான்ட்டு எம்ஜிஆர் காரை நிப்பாட்டிங்க, வாங்க உங்களுக்கு என்ன வேணுங்கிறாரு. இல்லை இல்லை இவனுக்கு ஒரு பேர் வைக்கணும் நீங்க. ஏ இவன் என்ன என்னம்மா பேர் வைக்க வச்சிருக்கீங்க, வயசு அஞ்சாச்சுன்னு வரான் எம்ஜிஆர். எப்படி சொல்லி கூப்பிட்டீங்க இவனை அப்படின்னு கேட்டாராம். எம்ஜிஆர் சொன்னாரா, அப்பா சொன்னாரா, அவனை மலைக்கல்லன்னு கூப்பிடுவோம் நாங்க அப்படின்னு. மலைக்கல்லன் ஒருத்தனுக்கு பேர் வச்சுங்க. ஆமா தலைவரே, உங்க படம் பார்த்துக்கிட்டு இருந்தான், பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பிறந்த மலைக்கள்ளன் பார்க்கும்போது அதனால உங்க வாயால பேர் வைக்கிற வரையும் அவனை மலைக்கல்லனே கூப்பிடுவோம்னு வச்சிருந்தோம் அப்படின்னா. என்னடா இப்படி இருக்குன்னா உடனே எம்ஜிஆர் அப்பா அன்றைய காலகட்டத்தில் இருந்து ஒரு நூறு ரூபாய் என் கையில கொடுத்து போடா போய் நல்லா பட அனுப்புறாரு. ஊருக்குள்ள போனா அந்த அப்பனுக்கு பெரிய சந்தோஷம், எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து நூறு ரூபா கொடுத்துட்டாரு என் பிள்ளைக்கு அப்படின்னு. அந்த நூறு ரூபாயை செலவழிக்காம ஒரு போட்டோ ஃப்ரேம் போட்டு மாட்டி வைக்கிறாங்க வீட்டுல. மலைக்கள்ளன் வளர்றான், படிக்கிறான். இடைப்பட்ட நேரத்தில் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர் ஆயிடுறாரு. படித்த மலைக்கள்ளன் பன்னெண்டாவதுல வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மார்க் வாங்குறான். அவ்வளவு வாங்கி அவனால் மெடிக்கல் சீட்டு சேர முடியல. ரெண்டு மார்க் குறைச்சலா இருக்கு. ஊர் மொத்தமும் சொல்லுது, போய் எம்ஜிஆரை பாரு, உனக்கு தான் அப்பவே வந்து நூறுரூவா கொடுத்தவர் அவரு, அவர் தான் முதல் மந்திரி, முதலமைச்சர் போய் பார்க்க முடியுமா என்ன? ஆனா ஊர்ல இவன் நம்புவான்ல, இவன் கொடுத்த பில்டப்ல நீ போய் பாரு, அவர் மெடிக்கல் சீட்டு வாங்கி கொடுத்துருவாருன்னு. இப்ப மலைக்கள்ளன் மலைக்கள்ளனுடைய அப்பாவும் மலைக்கள்ளன் நடந்து வர்றான். நடந்து வர்றவன் வந்து இப்ப எம்ஜிஆர் எப்படி அறிமுகம் எப்படி அறிமுகப்படுத்திக்கிறது? இப்ப அவர் ராமாவரத்தோடத்துல கோட்டைக்கு போறாரு. கோட்டைக்கு போகும்போது இந்த நூறு ரூபா அவர் கொடுத்திருந்தாருல, அதை ஃப்ரேம் பண்ணதை தலைக்கு மேல தூக்கிட்டு இப்ப மலைக்கள்ளன் நிக்கிறான் ராமாவரம் தோட்ட வாசல்ல. எம்ஜிஆர் முதல் நாள் போனவரை வண்டியை நிப்பாட்டிட்டு மலைக்கள்ளன் அவன் அவன் ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிட்டானா. பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒருத்தன் மலைக்கள்ளன் பேர் சொல்றாரு தலைவர், என்னடா இங்க நிக்கிற அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி நல்லா படிச்சேன், மார்க் வாங்கினேன், மெடிக்கல் சேர முடியல, பின்னாடி கார்ல ஏறு அப்படின்னாராம். வர வைக்கிறாங்க, உட்கார வைக்கிறாங்க, மலைக்கள்ளனை கூப்பிட்டு கேட்கறாங்க. கேட்டா எம்ஜிஆர் வந்து அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, ஐயா சீட்டெல்லாம் போட்டு முடிஞ்சாச்சு, ஒரு வாரம் ஆச்சு, இப்ப சீட்டு போட முடியாது. என்ன ஐயா இவ்வளவு நல்லா படிச்சிருக்கான், சீட்டு போட முடியாதுங்கிறீங்க. நான் இருக்கேன், ஆந்திர பிரதேசம் முடிஞ்சிருச்சா சீட்டு வரான், முடியல அப்படின்னோடனே நேரா என் டி ராமாராவ் ஒரு ஃபோனு, சொல்லுங்க என்னென்ன பேசவே இல்லை ரொம்ப நாளா. அந்த முதலமைச்சர் என் டி ராமாராவ் வந்து எம்ஜி ராமச்சந்திரனை கேட்கிறாரு. இவர் சொல்றாரு, இல்லை எனக்கு ஒரு மெடிக்கல் சீட் வேணும். ஏன்னா இதுக்கு என்ன நீங்க ஃபோன் பண்றீங்க, யாருக்கு? என் பிள்ளைக்கு தான் அப்படின்னு. மலைக்கள்ளன் அப்பா விண்ணுக்கு போய் முட்டிட்டானா. தலைவரை பார்த்தாச்சு, கார்ல ஏறியாச்சு, என் பிள்ளைங்கிற வார்த்தையை கேட்டாச்சு, இனிமே என்ன இப்ப அப்படின்னு அவர் சொன்னாரு, அனுப்பி வைங்க, அவன் மருத்துவராக வேண்டிய செலவு என் செலவுன்னாரா என் டி ராமாராவ். முடிஞ்சு மலைக்கள்ளன் படிக்க ஆந்திராவுக்கு போயிட்டான். அமெரிக்காவுக்கு போறாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜப்பானிய டாக்டர் மிஸ்டர் டாக்டர் கான்கிறவர் தான் வந்து எம்ஜிஆர் பார்த்துக்கிட்டாரு. பார்த்துக்கும் போது எம்ஜிஆர் உடம்பு முடியாம இருக்காரு. கதவை திறந்து வர்றான் டாக்டர் கானுடைய அசிஸ்டன்ட் மலைக்கள்ளன் டாக்டரா எம்ஜிஆருக்கு வைத்தியம் பார்த்தான்.